அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து அண்ணாச்சி பழம் ஜூஸ் போட போகிறோங்க. இந்த பழம் வந்து மார்க்கெட் ரேட் பார்த்திங்கன்னா 50 60 அளவுக்கு இருக்குது. கொஞ்சம் ஒரு 1.5 கிலோ அளவுக்கு இந்த பழம் இருக்கும். நல்லா அருமையாக இருக்குங்க. ஓகேங்களா? இந்த பழம் நம்ம ஜூஸ் போட போகிறோம். ஓகேங்களா? இது நன்மை என்னன்றது ஃபஸ்ட்டில் பார்த்துடலாம். இந்த அண்ணாச்சி பழத்தில் நமக்கு பைனாப்பிள் தரக்கூடிய நன்மைகளை பார்த்துடலாங்களா? அதாவது அண்ணாச்சி பழத்தில் 1000 நன்மைகள் இருக்குது. இனி மிஸ் பண்ணவே மாட்டீங்க. இதை பாருங்கள். ஓகேங்களா? அண்ணாச்சி பழத்தில் வந்து 1000 நன்மை இருக்குதுன்னு சொல்கிறாங்க. அப்படி சொல்லும்போது யாராவது அந்த பழத்தை மிஸ் பண்ணுவாங்க? கண்டிப்பாக மிஸ் பண்ணவே மாட்டாங்க. ஓகேங்களா? அண்ணாச்சி பழத்தில் பார்க்கும் கரடுமுரடான பூ போல இருந்தாலும் உள்ளே பழம் சுளை போல் இனிப்பாகவும் சற்று புளிப்பு சுவை கொண்ட கோடைக்கால பழ வகைகளில் ஒன்றாகும். இதில் 75% சர்க்கரை, வைட்டமின் ஏ, சி, பொட்டாசியம், நார்ச்சத்து, புரோமிலைன் என்ற சத்து வாய்ந்த வேதிப்பொருள் அதிகம் அளவில் மருத்துவ நன்மைகள் உள்ளது. அடிக்கடி தலைவலி, ஒற்றை தலைவலிக்கு விக்கல், தொடர் விக்கல், மூளை கோளாறு, செரிமான பிரச்சனை, மலச்சிக்கல், கீரைப்பூச்சி வெளியேற, மூட்டு வலி, பற்கள் மற்றும் எலும்புகள் வலிமையாகும், கண் பார்வை தெளிவடைய, பித்தம், பெண்களுக்கு ஏற்படும் வெள்ளை நோய், தொண்டை கரகரப்பு, தொண்டை அழற்சி உடனடி நிவாரணமாக செயல்படுகிறது. பித்தம் கம்பதமான வியாதிகள் குணமாக அண்ணாச்சி பழம் வத்தல் சாப்பிடு வர நல்ல தீர்வு கிடைக்கும். எப்படியெனில் வைட்டமின் சி அதிக அளவில் இருப்பதால் உடலுக்கு நல்ல ஆன்டி ஆக்சிடென்ட்கள் ஆக செயல்பாடு, பல்வேறு நோய் கிருமிகள் தொற்று வராமல் தடுக்கிறது. பழத்தின் முக்கிய நன்மைகள் உடலில் இரத்த விருத்தி செய்ய சிறந்த டானிக் மற்றும் பல்வேறு நோய்களுக்கு மருந்தாக செயல்படுகிறது.
இரத்த சுத்தமாக்கும். இதில் உள்ள வைட்டமின் சி நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கும். எலும்புகளின் வலுவடையும். மூட்டு வலி குணமாகும். இதில் நிறைந்துள்ள ஆன்டி ஆக்சிடென்ட்கள் புற்றுநோய் வராமல் தடுக்க உதவும். வயிற்றில் உள்ள புழுக்கள் அழிக்கும். என்ன நேயர்களே, பார்த்தீங்களா அதில் எவ்வளோ நன்மை இருக்குன்னு? ஓகேங்களா? அதனால தான் அண்ணாச்சி பழத்தை அடிக்கடி சாப்பிடுங்க, எல்லாரும் ஆரோக்கியமாக இருங்க. ரொம்ப ரொம்ப நன்மைகள் நிறைய இருக்குது. இப்போ நம்ம பார்த்து தோலை செதுக்கிட்டு சர்க்கரை போட்டு இஞ்சி ஒரு துண்டு போட்டு அப்படியே சூப்பரான ஒரு ஜூஸை போட்டு குடிச்சிடலாம். ஓகேங்களா? நம்ம தண்ணி தான் ஊற்ற போகிறாங்க, ஒன்றும் பெசல்லாம் இல்லை. ஒரு பழம் 60 ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்திருக்கோம். அப்படியே பூரா கட் பண்ணிக்கல எடுத்துகிட்டு இந்த இதை கூட ஒரு பயன்படுத்தலாம். இது என்ன பண்ணலாம்னு சொல்கிறேன் பாருங்க. அண்ணாச்சி பழத்தோட மேலே உள்ள பகுதி தான். இதை நீங்கள் என்ன பண்ணுறீங்க, ஒரு டப்பா எடுத்துங்க. டப்பா ஒரு பாத்திரத்தை எடுத்துங்க. இதை பாதியை கால் பாகம் அளவு தண்ணி ஊற்றி அப்படியே தண்ணியில் வச்சுருங்க. ஏன்னா ஆக்சுவலி நான் அது எப்படின்ற வந்து மேலே உள்ள பகுதி உடச்சாச்சு பாருங்கள். ஒரு கப்பில் தண்ணி எடுத்திருக்கோம். இது அண்ணாச்சி பழத்தோட மேல் பகுதி தான் இது. பாருங்கள், இது பின் பகுதி. இது வந்து தண்ணி வச்சுருங்க கீழே கப்பில். இதை அப்படியே தண்ணியில் வச்சுருங்க. ஒரு 3-4 நாள் இல்லை ஒரு வாரம் அப்படியே தண்ணியில் வச்சுருங்க. தண்ணியில் அப்படியே இருக்கட்டும். அதுக்கப்புறம் என்ன பண்ணுறீங்க, இதை அப்படியே எடுத்துகிட்டு ஒரு கால் பாகம் மேலே அளவு வரைக்கும் நீங்கள் அப்படியே மண்ணில் புதைச்சிருங்க. மண்ணில் புதைச்சிட்டிங்கன்னா இது அப்படியே வளர ஆரம்பிக்கும். வளர ஆரம்பித்தா வருஷ கால பயிர் இது. 3 மாதம் 6 மாதம் நெல் பயிர் போல் கிடையாது. 10 மாதத்துலேருந்து ஒரு வருஷம் வரைக்கும் இது அப்படியே வளரும். வளர வளர இதே போல் அதுவும் ஒரு பழம் வரும். நீங்கள் வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு இந்த கமெண்டில் எப்படின்னு மறக்காமல் சொல்லுங்கள். இப்போ தண்ணியில் வந்து ஒரு 3-4 நாள் வச்சுருங்க. அதுக்கப்புறம் இந்த பாதி அளவு, பாதினா இந்த அளவுக்கு இல்லை மண்ணை கொட்டுருங்க. மண்ணை கொட்டிட்டு அப்படியே பொச்சிருங்க மண்ணில். அப்படியே வளருங்க. வளர்ந்தா ஒரு 10 மாதத்துலேருந்து ஒரு வருஷத்துக்குள்ளே அப்படியே இந்த இது வந்து அண்ணாச்சி பழம் அப்படியே சின்ன காயாக பூவாக வரும். அதுக்கப்புறம் காய் வரும். அதுக்கப்புறம் பழம் ஆகிடும். ஒரு வருஷம் 10 மாதம் ஆகிடும் எப்படி பார்த்தாலும் உங்களுக்கு. ஓகேங்களா? ஏற்கனவே இந்த பழம் வீடியோ வந்து ஏற்கனவே எப்படியா நட்டு வச்சு எப்படி வந்து நம்ம வீடியோ போட்டிருக்கேன், பார்த்து தெரிஞ்சுங்க. அதே போல் நீங்கள் இதை வேஸ்ட் பண்ணாமல் அப்படியே நட்டு வைங்க. நட்டு வச்சு வளர வளர ஒரு பூ பூத்து ஒரு சூப்பரான காய் வந்து பழம் வரும். அதுக்கப்புறம் நீங்கள் கண்டிப்பாக பார்த்து எப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். ஓகேங்களா? இப்போ ஜூஸை போட்டுடலாம். சுத்தமாக செதுக்கி எடுத்துடலாம். அண்ணாச்சி பழம் வந்து நம்ம தேவையான சைஸில் பீஸ் கட் பண்ணியாச்சுங்க. இப்போ நம்ம சர்க்கரை எடுத்துக்க போகிறோம். அடுத்து இஞ்சி வந்து ஒரு பீஸ் கட் பண்ணி வச்சுருக்கோம். இது வந்து அப்படியே சாப்பிட்டு உப்பு காரம் போட்டு சாப்பிட்டலாம். இது வந்து இப்போ போடுற அளவு உப்பு காரம் போட்டு சாப்பிடலாம், எடுத்துடலாம் இதை. இப்போது இது வந்து போட்டு சர்க்கரை போட்டு தண்ணி ஊற்றி சூப்பராக ஜூஸ் போட்டுடலாம். இப்போ ஜூஸ் போட்டுங்க. பாத்திரத்தில் வடிகட்டலாம். ஒரு வடிகட்டி எடுத்துருக்கோம். ஜூஸ் வந்து ஊற்றி வடிகட்டிடலாம். இப்போ டிக்காக தான் போட்டுருவோம். நல்லா டிக்காக தான் இருக்குது. ஜாஸ்தி தண்ணி ஜாஸ்தி ஊற்றலை. இப்போ வந்து நல்லா வடிகட்டிடலாங்க இதை.
க்ளீனாக வடிகட்டு அப்படியே கிளாஸ் ஊற்றி குடிக்கிறாங்க. செம்ம டேஸ்ட்டில் இருக்கும். அதாவது இந்த பைனாப்பிள் 1000 நன்மைகள் இருக்குன்னு சொல்கிறாங்க. அப்படிங்கும்போது இந்த பழத்தை யாரும் மிஸ் பண்ணவே மாட்டாங்க. ஓகேங்களா? இது நல்லா வடிகட்டலாம். வடிகட்டி இன்னும் ஒரு முறை போட்டிருக்கோம். இன்னும் முறை ஜூஸ் போட போகிறோம். போடாமல் இருக்குது. இதை வடிகட்டு அதையும் போட்டலாம். ஓகேங்களா? போல் நல்லா க்ளீனாக வடிகட்டுருங்க. பாருங்கள், ஜூஸ் வந்து போட்டாச்சு. சூப்பராக கலர் வந்து அருமையாக வந்து டிக்காக போட்டிருக்கோம். நம்ம அதிகமான தண்ணி ஊற்றலை. பாருங்கள், இப்போ டிக்காக பாதாம் போல போல் தெரியும் பார்க்குறதுக்கு. பாதாம் பால் வந்து மஞ்சள் கலரில் மாங்காய் பழம் ஜூஸ் போல் அருமையாக இருக்கும். சரிங்களா? நல்லா ஒரு கலக்கிங்க. கலக்கிட்டு க்ளீனாக கிளாஸில் ஊற்றி அப்படியே குடிச்சிடலாங்க. அளவான சர்க்கரை தான் போட்டிருக்கோம். சூப்பராக போட்டிருக்கோம். அப்படியே ஒரு கிளாஸ் ஊற்றிடலாம். பாருங்கள், பைனாப்பிள் ஜூஸு சூப்பராக அருமையாக போட்டோம். அப்படியே பாதாம் பால் மாங்காய் பழம் கலரில் அருமையான சில டிக்காக போட்டிருக்கோம். இப்போ குடிச்சு பார்த்தலாம் எப்படின்னு. ஓகேங்களா? ஜூஸ் குடிச்சு பார்த்துட்டோம். சூப்பராக வேறு லெவலில் அருமையாக இருக்குது. நீங்களும் இதே போல் அண்ணாச்சி பழம் இருந்தால் பைனாப்பிள் ஃப்ரூட் ஜூஸ் போட்டு குடிச்சு பார்த்துட்டு கண்டிப்பாக கமெண்ட்ல எப்படி மறந்துடாமல் சொல்லுங்கள். சூப்பராக மாமாங்களால் அருமையாக செய்திருக்கோம். நீங்கள் ஏதோ பைனாப்பிள் வாங்கிட்டு வந்து ஜூஸ் போட்டு குடிச்சு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருக்குது, 1000 நன்மைகள் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. நீங்களும் அதே போல் என்ன நன்மை இருக்குன்னு பார்த்து தெரிஞ்சுங்க. தெரிஞ்சுக்கிட்டு இந்த வீடியோ வந்து நண்பர்களுக்கு உறவினர்களுக்கு எல்லாருமே ஷேர் பண்ணுங்க. பார்க்கட்டும், நன்மை என்ன தெரிஞ்சுக்கிட்டோம். ஓகேங்களா? மீண்டும் அடுத்த ஒரு நல்ல வீடியோ. நன்றி அனைவருக்கான டிக்கா அப்படியே மாம்பழம் மாதிரி ஒரு டிக்கான சூப்பராகவே போட்டிருக்கோம். டேஸ்ட் வேறு லெவலில் இருக்குது. அளவான சர்க்கரை போட்டு கரெக்டாக ஜூஸ் போட்டு குடிச்சிடலாம். நன்மை என்ன தெரிஞ்சுட்டு ஜூஸ் குடிங்க, ரொம்ப நல்லது. ஓகே காய்ஸ், மறந்துடாம எல்லோரும் பாருங்கள், லைக் போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அமுத்துங்க. மீண்டும் அடுத்த வீடியோ நன்றி. எல்லோரும் எப்படி இருக்குன்னு மறக்காமல் சொல்லுங்கள். Okay guys.